கிருஷ்ணகிரி நகர்மன்ற தலைவர் திருமதி பரிதாப் தனக்கு பாடம் கற்பித்த அரசு பள்ளி தலைமை ஆசிரியரை சந்தித்து வாழ்த்து கூறி வெள்ளி பரிசுகளை வழங்கினார் நாடு முழுவதும் முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது அரசு மட்டுமின்றி தனியார் பள்ளிகளில் ஆசிரியர் தின விழா வெகு விமர்சையாக நடைபெற்ற இந்த விழாவில் பள்ளி மாணவ மாணவிகள் தங்களுடைய ஆசிரியர்களுக்கு பூங்கொத்து மற்றும் பரிசுகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர் இதேபோல் கிருஷ்ணகிரி அரசு மகளிர் மேல்நிலை பள்ளியில் படித்த முன்னாள் மாணவியும் தற்போது கிருஷ்ணகிரி நகர்மன்ற தலைவராக இருந்து வரும் திருமதி பரிதாப் நவாப் தனக்கு பாடம் கற்பித்த பள்ளி தலைமை ஆசிரியர் மரியம் பாக்கியம் அவர்களை அவரின் வீட்டிற்கு நேரடியாக சென்று ஆசிரியர் தின வாழ்த்து தெரிவித்து வணங்கி வெள்ளி பரிசு பொருட்களை வழங்கி வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டார் கடந்த பல ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய மாணவி பரிதா நவாப் தனக்கு ஆசிரியை வாழ்த்து கூறியது பெரும் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாக இருப்பதாக முன்னாள் பள்ளி தலைமை ஆசிரியர் மரியம் பாக்கியம் மகிழ்ச்சியுடன் குறிப்பிட்டார்